ரசம் தாளிச்சுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு சீரகம் போட்டுக்குவோம். வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம் ஒரு சின்ன ரெண்டு துண்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டு நல்லா வாசம் வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றுவோம். ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாங்க. புளி ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ரசம் நல்லா கொதிக்கட்டுங்க. இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் செய்யலாம். கடலப்பருப்பும் புடலங்காய் பொரியல் செய்யலாங்க. கடுகு போட்டுக்கிட்டேன். உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு சீரகம் போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். புடலங்காய் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போடணுங்க. வெங்காயத்தோடு போட்டு வணக்கி இருக்கணும், மறந்துட்டேன். இப்போ போட்டு ரெண்டு வ வணக்கு வணக்கிக்கலாம். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் மட்டும்தான் போடுறேங்க. கடலப்பருப்பு வேக வச்சு தண்ணியை எடுத்து ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக ஊற்றுங்க, காயிலேயே தண்ணி விடும். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சு வேக வேக வெந்த பிறகு கடலப்பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். புடலங்காய் வெந்துடுச்சுங்க. நம்ம கடலப்பருப்பு போட்டுக்குவோம். புடலங்காய் பொரியலுக்கு தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாங்க. சுவையான கடலப்பருப்பும் புடலங்காயும் சேர்ந்த பொரியல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது.
கடலைப்பருப்பும் புடலங்காவும் போட்ட பொரியல் ரெடி. ரசம். இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.